நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஈஸி அண்ட் டேஸ்டியான சிக்கன் சாப். ஜாரில் ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு 5 மிளகா வத்தல், ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, 10 இதழ் பூண்டு, அதே அளவு இஞ்சி, ஒரு 5-6 முந்திரி பருப்பு. இதை நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து குக்கரில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ஒரு தக்காளி பழம், இதையும் நல்லா வதக்கிட்டு சிக்கனை சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். குக்கரை மூடிட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா அருமையான சிக்கன் சாப்ஸ் ரெடி.